வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நாற்பத்தஞ்சு சென்ட் உங்களுக்கு வீடு வீடு டார்ச் வீடுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கு, தண்ணி வசதியோடு நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டிங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க, பெரிய ரோடு. உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேயே இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி இதுதானுங்க. அப்படியே ரோட்லேருந்து போய்க்கலாம். ஒரு போர் இருக்குதுங்க. சர்வீஸோடு அப்படியே கம்ப்ரஸர் ஒரு நாள் சர்வீஸ் கொடுத்துருவாங்க. ஒரு நாள் தான் சர்வீஸ் கொடுப்பாங்க. கம்ப்ரஸர் அப்படியே விட்ருவாங்க. பூமி வந்து நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. வாங்கி வச்சுக்கலாம். வீடு கட்ட வேண்டியதில்லை, வீட்டோட இருக்குது. ஆர்ச்சி வீடு. தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல காப்பில் இருக்குது. உங்களுக்கு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டியாக வந்துடுங்க. சொல்லும் விலை பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாருங்க. சொல்லும் விலை கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. தொட்டி பாருங்க, இதுதான் போர்லேருந்து வந்து விழுந்துருங்க தண்ணி. மோட்ரு கம்ப்ரஸர் எல்லாமே விட்ருவாங்க. சர்வீஸ் ஒரு நாள் தருவாங்க. தண்ணி பாருங்க, நல்லா போர்லேருந்து விழுகுது. லேபர் தங்குற மாதிரி ரூம் இருக்குதுங்க. அது போக நாம் தங்கிக்கலாமுங்க. சுற்றி வர காம்பவுண்டு. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்ரு வரணுங்க. செவன் கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது.
போர் உழுகையில் தண்ணி இப்போ தான் போட்டு விட்டாங்க, உழுகிறது தெரியல. இப்போ நல்லா உழுகுது பாருங்கள். போட்டு விட்ற வீடியோ. வீட்டோட அமைப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. கன்னி மூலையில் நீட்டாக எடுத்துருக்குறாங்க.
சர்வீஸ் மட்டும் ஒரு நாளைக்கு வரும், அது நல்லா வரும். வேறு ரெண்டு போர் விழுகுங்க, அதில் ஒரு மோட்டர் போகிறோம். இந்த குறைகளுக்கு இந்த போர் தான் நம்ம தனித்தனி. இந்த மோட்டருங்க, சுற்றி இருக்கிற மோட்டர்.